வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நடந்த AEW டைனமிட்டோட தமிழ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ First Time நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா, இந்த லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, பெல் ஐக்கன் ஆன் வச்சுன்னா WWE AEW wrestling பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடனே நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த டைனமிக் கிக் ஆஃபே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வர்வ் ஸ்ட்ரிக்லாண்ட் கென்னி ஒமேகாவும் தான். வீக் பார்த்தீங்கன்னா நம்ம கென்னி ஒமேகாவுக்கும் ஆண்ட்ராய்டுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்கும், அதாவது கண்டென்டர்ஸ் மேட்ச்சு. ஸோ அதில் வந்து நம்ம ஸ்வர்வ் ஸ்ட்ரிக்லாண்ட் ஹெல்ப் பண்ணலான்னு வந்திருப்பார். அது மாற்றி போய் அவருக்கே பின்னு அதனால இந்த அப்படியே லாஸ்ட் வீக் வந்து ஒரு செக்யூரிட்டியில் தடுத்திருப்பாங்க. ஸோ இந்த வந்து பேசுகிற மாதிரி வச்சுருந்துருக்காங்க. பேச்சுவாக்கில் நம்ம கென்னி ஒமேகா ஸ்வர்வ் ஸ்ட்ரிக்லாண்ட் பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே திடீர்னு மாறி மாறி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் அரைஞ்சும் சரி அவர் அடிச்சுக்கிட்டு அப்புறம் அங்கே போயின்ட்டு இப்போ கென்னி ஒமேகா பீட்டு ட்ரிகர் மற்றும் ஸ்பியர் போட்டு அந்த ஸ்டிங்கை, அதாவது ரிங்கோட ஸ்டேஜில் ரெண்டு பேரும் மாறி மாறி அட்டாக் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் வந்து எதிர்பார்க்காத ஒன்று தான் நடந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Don Callis family versus death ரைடர்ஸ்க்கான third match தான் நடந்துச்சு. இது ஒரு ட்ரியோஸ் மேட்ச்சு. இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃபேக்ஷன் நடக்கிற தேர்ட் மேட்ச்சு. ஏற்கனவே நடந்த ரெண்டு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா டான் காலிஸ் ஃபேமிலி ஒரு வாட்டியும் டெத் ரைடர்ஸ் ஒரு வாட்டியும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃபேக்ஷன் நடக்கிற ரெண்டாவது, அதாவது தேர்ட் மேட்ச்னால கிட்டத்தட்ட சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லியாக இருக்கட்டும், கிளவுடியோவாக இருக்கட்டும், டேனியல் கார்சியாவாக இருக்கட்டும், சூப்பராக ஃபைட் பண்ணாங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லிக்கும் கொனோஸ்கே டக்காஷிக்கும் ஒரு அதாவது AEW continental championship AEW grand slam Australia நடக்க போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு எப்படி அதுக்கு ஒரு முன்னோட்டமாக இவங்க ரெண்டும் செமையாக ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ என்ன இருந்தாலும் கடைசி ரிசல்ட் ஒன்று தான். நம்ம டான் காலிஸ் ஃபேமிலியை ஈஸியாக நம்ம டெத் ரைடர்ஸ் பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம ஜான் மாக்ஸ்லி தான் ஜாஸ் அலெக்சாண்டருக்கு ஸ்லீப்பர் ஹோல் போட்டு இந்த மேட்ச்சில் நம்ம டெத் ரைடர்ஸுக்காக அதாவது வின்னு பண்ணி கொடுத்தாரு. கிட்டத்தட்ட ஜான் மாக்ஸ்லியும் AEW face டர்னாலும் சூப்பராக தான் இருந்துகிட்டு இருக்குது. உங்கள் தாட்ஸ் நான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா TNT championship match நடந்துச்சு. நம்ம நியூ TNT champion நம்ம டொமாசோ சாம்பா வர்சஸ் நம்ம ஃபார்மல் TNT champion நம்ம கயல் ஃபிளெச்சர் கூட தான். கிட்டத்தட்ட நம்ம கயல் ஃபிளெச்சர் புரோட்டோஸ்டார்ன்றதும் நம்ம டொமாசோ சாம்பா வந்து சைக்கோ கில்லர்ன்ற ஸ்டோரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் ஃபேஸ் ஆஃப் பண்ணுறது தான் ஃபஸ்ட் டைம்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் எந்த இண்டிபெண்டன்ட் சர்க்கியூட்லையும் சரி, வேறு வேறு ரெஸ்லிங் ப்ரொமோஷன்லையும் சரி இவங்களும் சண்டை போட்டதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதுவும் ஃபஸ்ட் டைம் TNT championship மேட்சாக வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ரெஸ்லருக்குமே ஃபேன்ஸ் சப்போர்ட்லேருந்து சரி சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா நம்ம கைல் ஃபிளெச்சர் ஏற்கனவே TNT champion இருந்திருக்காரு. டொமாசோ சாம்பாரோட டெபியூ மேட்ச்சில் TNT championship win பண்ணிட்டாரு நம்ம மார்க் பிஸ்கோ பீட் பண்ணி. ஸோ என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் எதிர்பார்க்காதே எதிர்பார்த்தாங்க. ஏன்னா இந்த மேட்ச்சை சீக்கிரம் முடிஞ்சுன்னு நானாக எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம டொமாசோ சாம்பா தான் ரிட்டர்ன் பண்ணுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது எல்லாமே ஆப்போசிட்டாக தான் நடந்துச்சு. ஏன்னா நம்ம டொமாசோ ஜாம்போட ஃபினிஷர் போட்ட உடனே, ஏன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம டொமாசோட நீ போட்டுட்டு அவரோட கயல் ஃப்ளெச்சரோட சிக்னேச்சரான பிரெயின் பஸ்ஸை நம்ம டொமாசோ சாம்பா போடுவார் ஃப்ளெச்சர் மேலே. ஆனால் நம்ம கயல் ஃப்ளெச்சர் இப்போ ஃபினிஷர் கிக் அவுட் பண்ணது இல்லாமல் உடனே ஏஞ்சின்னு கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மேலே செம ஷாக் பண்ணிடுவார். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நம்ம டொமாசோ சாம்பாவை அடித்து அவரோட சிக்னேச்சரான பிரெயின் பஸ்டர் போட்டுட்டு நம்ம டொமாசோ சாம்பா பின் பண்ணி கிட்டத்தட்ட நான்லாம் எதிரே பார்க்கல.
நியூ டிஎன்டி சாம்பியன் நம்ம கைல் ஃப்ளெச்சர் ஜெயிச்சிருவார். கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மத்தியில் செம ஷாக்கு, யாருமே ஜெயிப்பார்னு எதிர்பார்க்கல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கைல் ஃப்ளெச்சர் இன்டர்வியூ எடுப்பாங்க. ஸோ அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா AEW grand slam வந்து என்னோட ஹோம் கண்ட்ரி ஆஸ்திரேலியா நடக்க போகுது. ஸோ நாங்கள் வந்து டிஎன்டி சாம்பியன்ஷிப்புக்கான ஓப்பன் சேலஞ்ச் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் சொன்ன உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் டிஎன்டி சாம்பியன் நம்ம மார்க் பிரிஸ்கோ வந்து நான் சேலஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் நிறையா வாட்டி மோதிட்டோம், இது லாஸ்ட் ஃபைனல் சாப்டர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இதை பார்த்து இந்த கைல் ஃப்ளெச்சர் சரி மோதிக்கலாம், கிட்ட நம்ம 6 வாட்டி போயிட்டோம், இதுக்கு ஃபஸ்ட்டு ஃபைனல் சாப்டர்னால கடைசி 7வது வாட்டி நம்ம மோத போகிறோம். ஸோ அதுவும் இல்லாமல் நார்மல் மேட்ச் இல்லை, என்னோட ஹோம் கண்ட்ரியில் நடக்காத ஒரு டிஎன்டி சாம்பியன்ஷிப் லேடர் மேட்ச் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஷாக்கான மார்க் பிரிஸ்கோவும் சரி லேடர் மேட்ச் தானே, சரி வா பார்த்துக்கலான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்கும் நெக்ஸ்ட் வீக் ஒரு லேடர் மேட்ச் கன்ஃபார்ம் ஆயிருக்கும். இல்லாமல் என்னோட ஹோம் கண்ட்ரியில் நான் தான் ஜெயிக்க பண்ணுற மாதிரி நம்ம கைல் ஃப்ளெச்சர் சொல்லியிருப்பாரு. ஸோ இவர் சொல்லி முடிச்சோன்னா நம்ம AEW women's tag team champions வந்து இன்னும் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் வீக் டேக் டீம் சாம்பியன்ஷிப்க்கான ஒரு மேட்ச் இருக்குது கிராண்ட் ஸ்லாம் ஆஸ்திரேலியாவில். ஸோ அதுக்கு முன்னோட்டமாக ஒரு ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா மென்ஸ் டேக் டீம் மேட்ச் நடந்துச்சு. நம்ம Roderick Strong, Orange Cassidy versus Death ரைடர்ஸை சேர்ந்த டேனியல் கார்சியா மற்றும்
லாஸ்ட் வீக் டார்பியில் அட்டாக் பண்ண நம்ம காப்பர் குன்லி தான். ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மேட்ச் நடுவுலேயே பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம ஆரஞ்சு கேசிட்டிக்கும் ராட்ரிக் ஸ்ட்ராங்கும் சுற்றுற ஒத்தே போகாது. ஸோ அதை யூஸ் பண்ணி அவன் ஜெயிக்கணும்னு பார்த்தாலும் அதுவும் நடக்காது. ஏன்னா நம்ம ஆரஞ்சு கேசிட்டி சிக்னேச்சர் பண்ணிட்டு டேக் பண்ண வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் ஆரஞ்சு கேசிட்டி தனியாக விட்டுட்டு போயிருப்பார். ஸோ கிட்டத்தட்ட யாருன்னா ஸ்டார்டிங்லேருந்து, ஏன்னா ராட்ரிக் ஸ்ட்ராங்க்கும் அந்த கான்க்ளோமரேஷனுக்கும் செட்டே ஆகாது. ஸோ அதுக்கு முன்னோட்டமாக மறுபடியும் பண்ண நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் வந்துருப்பார். அதே மாதிரி லாஸ்ட் வீக் நம்ம டார்பி ஆலன் அட்டாக் பண்ணோம்னா திரும்பி நம்ம டார்பி ஆலன் ரிட்டர்ன் கொடுத்து அவரை சர மாதிரி அட்டாக் பண்ணி, அதாவது அரினாக்குள்ள அட்டாக் பண்ணிடுவார். ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம டேனியல் கார்சியாவை நம்ம ஆரஞ்சு கேசிடி பீட் பண்ணி இந்த மேட்ச்சில் Orange Cassidy and Roderick Strong win பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைம்லெஸ் டோனி ஸ்டோம் தான் அவங்க ப்ரோமோ கட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க பேசி, ஏன்னா நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற AEW grand slam ஆஸ்திரேலியாவில் இவங்க ஆரஞ்சு கேசிடி வர்சஸ் டெத் ரைடர்ஸ் வந்து வீலர் மெரினா ஷெஃபருக்கான ஹேர் வர்சஸ் ஹேர் மேட்ச் நடக்க போகுது. ஏன்னா அதில் தோக்குறவங்க ஹேரும் பியர்டையும் அதாவது ஷேப் பண்ணி ஆகணும். ஸோ அந்த மேட்ச் ப்ரோமோலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இந்த டெத் வீலர் விட்டு அங்கேருந்து ஃப்ரண்ட் ஸ்டேஜ்லேருந்து வந்து ஸோ அவர் வந்து அவரோட நம்ம எப்படி சொல்கிறது மரினா ஷாஃபி நம்ம அவங்க டோனி ஸ்டோனோட ஃப்ரெண்டான மீனா ஷிரகா வந்து அவங்க ஹேரை கட் பண்ணியிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம டோனி ஸ்டோம் செம்ம ஷாக்கு, நம்ம ஆரஞ்சு கேசிடி ஹெல்ப் பண்ணலாம்னு வரும்போது நம்ம டெத் இருந்த டேனியல் கார்சியா தப்பிச்சிருப்பாரு. ஸோ இதோட இந்த செக்மெண்ட் முடிஞ்சிச்சு. மீனா ஷிரகா சும்மா இருந்த டோனி ஸ்டோனோட ஃப்ரெண்டுன்னு ஒரே காலத்துலாலும் அவங்க அட்டாக் பண்ணி அவங்க யாரை கட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம ஹேங் பண்ண ஆடம் பேஜ் அவர் வரிசையாக ப்ரோமோ கட் பண்ண AEW மேட்சை பார்த்து அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆண்ட்ராய்டு எல்இடிலும் நம்ம டான் காலேஜ் பேசுனதை போட்டு காமிச்சிருப்பாங்க. ஸோ இது முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம AEW trios champion நம்ம ஜெட் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ வரிசையாக 3 பேரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதாவது AEW world tag team மேட்சுக்கான கண்டக்டர்ஸ் match இருந்துச்சு. இதில் யங் பாக்ஸும் ராஸ்கல்ஸும் ஒரு மிஸ்ட்ரி டீம் இருந்தாங்க. ஸோ அந்த மிஸ்ட்ரி டீம் வேறு யாரும் இல்லை, கிட்டத்தட்ட ரொம்ப மாதமாக இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆனால் நம்ம ப்ரைவேட் பார்ட்டி தான். கிட்டத்தட்ட ரொம்ப மாதமாக இது அதாவது ரொம்ப மாதமாக ட்ரெயின் பண்ணி கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மாதிரி சம்பவம் சப்போர்ட்டு. ஏன்னா ப்ரைவேட் பார்ட்டி ஒரு ஆள் தான் AEW tag team champions, அதுவும் நம்ம யங் பக்ஸை பீட் பண்ணி தான் டேக் டீம் சாம்பியன்ஸ் ஆயிருக்காங்க.
அதுவும் இல்லாமல் AEW start பண்ணும்போது AEW கூட இருந்து சூப்பராக ஒர்க் பண்ணவங்க. ஸோ இப்போ கிட்ட ரொம்ப நாள் கழித்து ரிட்டர்ன் கொடுத்தாங்க, சூப்பராகவே இருந்துச்சு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் ராஸ்கல்ஸ் யங் பக்ஸ்ன்ற மேட்சை கேட்டாலே சூப்பராக இருந்திருக்கும். ஏன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷனில் உள்ள சூப்பரான டேக் டீம்ஸ், ஏன்னா இவ்வளோ தான் நடுவில் மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கும் எஃப்டிஆருக்கும் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். ஸோ இந்த மாதிரி நான் எதிர்பார்த்தது வந்து ராஸ்கல்ஸ் தான் ஜெயிப்பாங்கன்ட்டு. ஆனால் எப்படி சொல்ல, நடந்த எல்லாம் டோட்டலாக ஆப்போசிட். ஏன்னா நம்ம யங் பக்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டீமையும் பீட் பண்ணி, அதாவது நியூ கண்டெண்டர்ஸ் ஃபார், அதாவது first number 1 contenders for AEW tag team championship அந்த ஆப்பர்ச்சுனிட்டியாக ஜெயித்தாங்க. ஸோ இவங்க ஜெயித்த உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன்ஸான எஃப்டிஆர் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை ரொம்ப நாள் நீடிக்கலை. ஏன்னா பேசிகிட்டு இருந்ததை பார்த்து கடுப்பான நம்ம யங் பக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்ஸ் ஆர்டும் சரி கேஷ்லானா சரி ரெண்டு பேரும் கிக் பண்ணிட்டு சூப்பர் கிக் கொடுத்துட்டு அப்படியே பேக் ஸ்டேஜ் போயிட்டாங்க. சாம்பியன்ஷிப் எடுத்துக்கிட்டு, அதாவது கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸ்டேஜ் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டோக்லி ஹாத்தவே ஒரு பயமூத்திட்டு தான் போனாங்க. ஸோ கிட்டத்தட்ட நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் நம்ம சாம்பியனை பின் பண்ண நம்ம ப்ரோடி கிங், அது மட்டும் இல்லாமல் எம்ஜே ஃபர்ஸாக ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம will Ospreay பற்றி இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் ஆகிட்டதாகவும் கூடிய சீக்கிரம் நம்ம AEW ரிங்குக்கு வரப்போகிறதாக சொல்லி ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நானும் வெயிட் பண்ணுறேன், நீ வெயிட் பண்ணுறீங்களா இல்லையா கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் மேட்சான நம்ம கிறிஸ் லேண்டர் வர்சஸ் தெக்லாக்கான AEW women's world champion, அதுவும் இல்லாமல் ஸ்டாப் மேட்ச் நடந்துச்சு. கிட்டத்தட்ட சூப்பர், எப்படி சொல்கிறது, ஸ்டார்டிங்லேயே ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சு ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கிறிஸ் லேண்டர் ஸ்டார்டிங்லேயே ரத்தம் வர ஆரம்பிச்சிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே சரி சூப்பரான டேலண்டட் ரெஸ்லர் தான். ஏற்கனவே நடந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் லேண்டர் அவங்கள, அதாவது நம்ம தெக்லா பீட் பண்ணி சாம்பியன்ஷிப் ரிட்டர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது வரையிலும் இவங்களுக்கு ரீமேட்ச் வந்து ஸ்டாப் மேட்ச் நடந்துச்சு. எனக்கு கிட்டத்தட்ட மெயின் ஈவெண்ட்டுக்கான சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா அதுவும் இல்லாமல் ட்ரையாங்கிள் ஆஃப் மேட்னஸ் அப்பப்போ உள்ளே வந்து இன்வால்வ் ஆகிட்டே இருந்தாங்க. ஸோ நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் அவங்களையும் வந்து சேர்ந்து சமாளிக்க வேண்டியதாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு உமன்ஸ்க்கான ஒரு ஸ்டாம்ப் மேட்ச் பார்த்தோம். ஸோ என்ன இருந்தாலும் நான்லாம் எதிர்பார்த்த கிறிஸ் ஸ்டாண்டர் தான் சாம்பியன்ஷிப் ரிட்டர்ன் பண்ணுவாங்க, அது இவ்வளோ சீக்கிரம் சாம்பியன்ஷிப்பை லூஸ் பண்ண வைக்க மாட்டாங்கன்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது ஃபுல்லாக டோட்டலி ஆப்போசிட்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் அவங்கள நம்ம சேலஞ்சான நம்ம தெக்லா பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் மூவ் போட்டு, அதாவது ஸ்டாப் மூவ் போட்டு நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டரை பின் பண்ணி new AEW women's world champion ஆயிருப்பாங்க. கிட்டத்தட்ட அரினாவில் இருந்தவங்க மட்டும் சரி வேர்ல்டு லைஃப் ஃபுல்லாக பார்த்தவங்க எல்லாருக்குமே செம ஷாக். ஏன்னா பார்த்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனை சேர்ந்த ட்ரையாங்கிள் ஆஃப் மேட்னஸ் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம சாம்பியன்ஷிப் லூஸ் பண்ண நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டர் போட்டு அட்டாக் பண்ணிட்டு நம்ம சாம்பியனை செலிப்ரேட் பண்ணுவாங்க. செலிப்ரேட் பண்ணால் பரவாயில்ல, நம்ம ஃபார்மர் சாம்பியன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுலேருந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸான நம்ம அலெக்ஸ் விண்டர்ஸரும் சரி ஜாமி ஹேட்டும் சரி வந்து இவங்கள நம்ம கிறிஸ் ஸ்டாட்லாண்டரை காப்பாற்ற வந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்த உடனே சரி நம்ம சாம்பியனும் ட்ரையாங்கிள் ஆஃப் மேட்னஸும் ரிங்கை விட்டு வெளில போயிட்டாங்க. ஸோ அதோட இந்த வாரம் AEW Dynamite முடிஞ்சிருச்சு. இதான் ஃபினிஷிங். அதோட இந்த வாரம் AEW Dynamite முடிஞ்சிருச்சு. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. பாய் நண்பா, அடுத்த வெளில பார்க்கலாம். பாய்.